இவர் முந்தானத்து கட்சியாரம் பாரு, ரெண்டு மாநாடு நடத்தார், இருபத்தேழுல பாரு, நான் அறுபத்தேழு பண்றேன், எழுபத்தேழு. என்ன சார் இதெல்லாம்? சின்ன யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சார் சொல்லிக் கொடுக்குறீங்க? அங்கிள் இதெல்லாம் சொன்னா என்ன சார்? ஒரு சீஃப் மினிஸ்டர் போய் அங்கிள். நேற்று அவர் பேசுனது எல்லாமே சும்மா அந்த சோடா பாட்டில் திறந்தா வருமே கேஸ் பிஸ்ன்னு, அதான் சார். இப்போ எல்லாம் கதை தானே சொன்னீங்க. கதையில கூட உங்களுக்கு ஸ்டோரி போர்டு நல்லா இல்லையே, உங்க கதையில கூட ஸ்டோரி போர்டு நல்லா இல்லையே, அப்புறம் எப்படி நம்புறது? தாமிரல தண்ணி பெரிய சயின்டிஸ்ட் இவர் கண்டுபிடிச்சிட்டார், இவர் கண்டுபிடிக்கலன்னா ஒருத்தனுக்குமே தாமிரல தண்ணி ஒட்டாதுன்னு இவர் சொல்றதுனால போ சொல்லுங்க சார். என்ன அது என்ன சார்?
மதச்சார்பற்ற சமூக நீதி.
அது என்ன அது என்ன சமூக நீதி இவர் புதுசா வந்து சொல்றாரா? ஏன் இது வரைக்கும் திமுக சொல்லவே இல்லையா சமூக நீதி?
விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும் போதுல இருந்து வேலை செய்யறோம்னு சொல்றாங்க சார்.
இவர் என்ன வேலை பண்ணாரு சார்? அங்கே சோப்பு சீப்பு கொடுத்தது வேலையா சார்? உங்களுக்கு தான் அவ்வளோ கூட்டம் வந்து, வடிவேலுக்கே அவ்வளோ கூட்டம் வந்து சார். கலைஞரே ஆச்சரியப்பட்ட, என்ன வடிவேலுக்கு இவ்வளோ கூட்டம் வந்து நான் தோத்து போயிட்டேன்னு சொன்னார் சார், வருத்தப்பட்டார் சார்.
வடிவேலுக்கு வந்த கூட்டமும் விஜய்க்கு வந்த கூட்டமும் ஒண்ணா சார்?
சார் இரவல் சார், ஒன்றியங்கிற வார்த்தை கூட அவர் இன்னொரு ஆள்கிட்ட வாங்கிட்டு இரவல் பண்றாரு. அந்த இரவல் வாங்கின இடத்த இங்க வந்து அவங்க தான் என்னோட அரசியல் எதிரிங்கிறார். எப்படி சார் நம்பர் சொல்றீங்க அவரை? போட்ட போட்டு இவர் நின்னாரா?
விஜய் மக்கள் இயக்க களத்துல இருந்துச்சு, புஸ்ஸி ஆனந்த் இருந்தாரு.
புஸ்ஸி ஆனந்த், அப்ப புஸ்ஸி ஆனந்துக்கு தான் ஓட்டு போடணும், எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்? அவர் தானே மக்கள் பணி செஞ்சாரு அவர்.
நான் சொல்லிதான் அவங்கள அனுப்புனேன்றார்.
ஆ இது எப்படி சார்?
ஏன் கட்சி, என்னோட இயக்கம்.
அது எப்படி? அப்படி பார்த்தா எங்க கட்சியில எல்லாரும் தெருவில் நிக்கிறோம் சார். இதுல விஜய் அவர்களும் ரஜினி அவர்களையும் கம்பேர் பண்ணுவது
சார் வணக்கம்.
வணக்கங்க.
சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள்ல மிக முக்கியமா நேத்து தாவேக்காவினுடைய இரண்டாவது மாநாடு நடந்திருக்கு. விஜய் அதுல அழுத்தம் திருத்தமா பாஜகவை கொள்கை எதிரின்னு சொன்னது மட்டும் இல்லாம பிரதமரை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. இஸ்லாமிய வெறுப்பை வந்து பண்றதுக்கு தான் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்விகளையும் முன் வச்சிருக்காரு. மாநாட்டையும் முழுசா கவனிச்சிருப்பீங்க, உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஏதோ ஒன்று பேசணும்ல, ரெண்டு ஆளுங்கட்சி இருக்கு அவருக்கு. ஒரு சைடில் தமிழ்நாடுன்னு வந்தால் திமுக இருக்கு, அதனால அவங்க வந்து அரசியல் எதிரி ஆயிட்டாங்க. நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நாங்கள் கொள்கை எதிரி ஆயிட்டோம் அவருக்கு. எதாவது பேசணுமே, அரசியலுக்கு வந்தாச்சு, ஏதாச்சும் ஒரு வில்லுப்பாட்டு தான் இதெல்லாம். ஒரு மாதிரி வில்லுப்பாட்டை நம்ம ஸ்டைலில் ஒரு வில்லுப்பாட்டு பண்ணுவோம்னு சொல்லி ஒரு நடிகனாகவும் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ்னால் ஒரு குட் ஆக்டர் பர்ஃபார்மன்ஸை சூப்பராக பண்ணார். ஆரம்பித்தோன்னே சிங்கம்னாரு, சிங்கத்தோட கர்ஜனைன்னாரு. நான் தனியாக வந்தாலும் பெருசாக சிங்கமாக இருப்பேன், கூட்டமாக வந்தாலும் சிங்கமாக இருப்பேன்னு சிங்கத்தை தன்னோட, எனக்கு புரியலை, அவரோட கொடியில் ரெண்டு யானையை வச்சுட்டு சிங்கத்தை பற்றி அதிகமாக பேசினா கடைசியில் யானையை பற்றியே பேசலை. எனக்கு அதுவே சர்ப்ரைஸாக இருந்தது. எப்படி அவர் ரெண்டு யானையை வச்சிருக்காரு மேடம், அலங்காரத்தில் ரெண்டு யானை இருக்குது, யானையை பற்றி யானை இப்போ யானையோட பிளிர்களை பற்றி பேசலை, சிங்கத்தோட கர்ஜனையை பற்றி பேசினார். அப்போது ஒரு ஒரு தெளிவான நோக்கம் அவருக்கு என்னவா இருக்குன்னா, அங்கே இருக்கிற ஆறாவாரமான அந்த இளைய சமுதாயத்தினரை மகிழ்விக்கக்கூடிய ஒரு என்டர்டெய்னராக ஒரு அரசியல் பண்ணாருங்கிறது தான் என்னோட ஐடியா. இதில் வந்து அவர் கருத்து சொன்னார், முஸ்லீம் அங்கேயும் ஒன்று ஒன்று பிக்கப் பண்ணிக்கிறார். அவர் எப்படின்னா ஃப்ளோர் பூ இது பண்ணுவாங்கல்ல, பிளக்கிங், அந்த மாதிரி ஃப்ளோர் பிளக்கிங் பண்ணுறாரு. இந்த போட்டு எம்ஜிஆரை கூப்பிட்டுக்கிறாரு, அந்த போட்டு அண்ணாதுரையை கூப்பிட்டுக்கிறாரு, ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு பேரை பின்னால் வச்சிருக்காரு. அவருக்கு டைரக்ஷனே கஷ்டப்படுறாரு. ஏன்னா அவரை சுற்றி இருக்கவங்க வந்து சிற்பிகளே இல்லை. இவர் ஒரு குட் கிரானைட், ஒரு வலிமையான கிரானைட்டு தான், அவ்வளோ புகழ் இருக்கு. ஒரு ஒரு செழிப்பமான திடமான கிரானைட்டாக இருக்கார் அவர். ஆனால் சிற்பி யார்? இவர் யார் வடிக்க போறா? இவருக்கு ஒரு வடிவம் கொண்டு போகிறது யார்? அதுக்கு எனக்கு தெரியல. இப்போ ராமர் சிலையை கூட ஒரு கேரளாவில் ஒரு அழகான சிற்பி வடித்ததுனால தான் அது அவ்வளோ அழகாக இருந்தது. எப்போதுமே அரசியலில் ஒரு வடிவம் கிடைக்கணும். அந்த வடிவங்கிறது கொள்கை வழியாக வரும். இப்போ கலைஞர் கருணாநிதி இருந்தார்னா அவருக்கு அண்ணாதுரை வந்து அவரை வடிவப்படுத்தினார். அண்ணாதுரை வந்து கலைஞரை வடிவப்படுத்தினார், அண்ணாதுரை எம்ஜிஆரை வடிவப்படுத்தினார். எல்லாரும் நெடுஞ்செழியன்லேருந்து அந்த காலத்து மூத்த அரசியல்வாதி எல்லாருமே வடிவம், யாரு அந்த வடிவத்தை கொடுத்தா? கலைஞருங்கிற ஒரு அழகான வடிவத்தை அண்ணாதுரை கொடுத்தார். அண்ணாதுரை கண்டுபிடிச்சார். இந்த கல் இந்த உழிக்கு இப்படிதான் வரும்னு அவர் தெரிஞ்சு சிற்பி மாதிரி செதுக்குனார். அதே மாதிரி எம்ஜிஆரை ஒரு மாதிரி செதுக்குனார். இவர் யாரு செதுக்க போறா? இது good granite. Who are going to, அது ஒரு ஸ்கல்ப்டர். யார் பண்ண போறா? அதை யார் அழகா, அவர்கிட்ட யார் இருக்கா? அவரை அழகுபடுத்துறதுக்கு யார் இருக்கா? இது என்ன சினிமா மேக்கப்பா டச்சப் பண்ற மாதிரி இவரே வந்து மூஞ்சியை டச்சப் பண்ணிட்டு போய் ஆக்ஷன் ஹீரோவா பண்றதுக்கா? இதுக்கு இது சிற்பி வேணும் சார். இப்போ வாஜ்பாய் பாஜகவை வந்து ஒரு பாரத பிரதமர் வந்து ஒரு வடிவம் கொண்டாந்தார். அந்த வடிவத்தை பார்த்து அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவரை ஒரு ஏகலைவ சிற்பியாக எடுத்துக்கிட்டு மோடி வந்தார். மோடியும் அவர்கிட்ட பயணம் பண்ணவர் தானே. ஸோ இது மாதிரி ஒரு சிற்பி வேணும் சார். ஒரு அரசியலுக்கு சிற்பி ரொம்ப ரொம்ப முக்கியம். இவருக்கு யார் சிற்பி?
அது மட்டும்தான் பிரச்சனைன்னு பாக்குறீங்களா? அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மேசிவான ஒரு க்ரௌட் இருக்குல்ல, இன்னைக்கு அரசியல் கட்சிகள் கூட்டம் சேர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பாக்குறோம். எல்லா ஃபார்முலாவையும் உடைச்சி காசு இல்லாம வேற எதுவும் கொடுக்காம ஒரு பெரும் கூட்டத்தை அங்க திரட்ட முடியுது இல்லையா? அந்த பவர்
நீங்கள் வந்து ரஜினி சார் அரசியல் கட்சி ஆரம்பிக்க முன்னாடி லீலா பேலஸில் ஒரு டயலாக் பேசியிருப்பார், பார்த்துருப்பீங்க நீங்கள். அதில் சொல்லுவார், பதினஞ்சு லட்சம் பேரை நாங்கள் கூட்டி ரெண்டு வலிமையான கட்சிகளை பற்றி உயர்த்தி சொல்வார். இந்த போட்டு திமுக, அந்த போட்டு அதிமுக, இவங்களுக்கு குபேர கடவுளே இருக்காரும்பார். இது ஆளுங்கட்சி குபேரனே இருக்காரும்பாங்க.
கஜானா.
குபேரங்கிற வார்த்தை சொல்லுவார்.
ஆமா,
அவ்வளோ பணம் பொருளோடு இருக்கிற கட்சியாக அதிமுக சொல்லுவார். இந்த பக்கத்து வந்து திமுக சொல்லும்போது கட்டடமைப்பு என்ன, அவங்களோட செல்வாக்கு என்ன, அவங்களோட காலங்காலமாக அவங்க வந்த கொள்கை என்ன, இப்படியெல்லாம் நீட்டி அவங்கள பற்றி திமுகவை பற்றி இந்த பட்ட அதிமுக சொல்லி இவங்களோட நான் போகும்போது நான் என்னோட செல்வாக்கு என்னோட சினிமா புகழில் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வந்துட்டு நாளைக்கு நான் அரசியல் பின்னடைவு ஆச்சுன்னா இந்த பதினஞ்சு பேர் லட்சம் பேருக்கு யார் பொறுப்பும்பாரு. அது மட்டும் இல்லை, அவன் தாலியை விற்று அதை விற்று இவன் கஷ்டப்பட்டு இவன் ஒன்று கூடி இவ்வளோ சிரமப்பட்டு நாளைக்கு அரசியலில் நான் ஃபெயிலியர்னா யார் அந்த அந்த பதினஞ்சு லட்சம் பேர் மாநாடுக்கு வந்தவனுக்கு யார் பொறுப்பும்பாரு. ஏன்னா அவர் பொறுப்பான மனிதர், அதை பொறுப்பாக யோசிச்சு பொறுப்பாக சொன்னார். இவருக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லை. இவர் ஜாலியாக அவர் தான் அது uncle நான் பேசிக்கிட்டு இருக்கார்.
ஒரு ஹாப்பியாக தானே இருக்காரு. அது அரசியல் மேடையவே அவர் பண்ணலையே, ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக ஒரு இதுக்கு போகிற மாதிரி, பிக்னிக் போகிற மாதிரி, ஆ இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவரே செல்ஃபி எடுத்தார். இன்றைக்கி அவர் செல்ஃபியில் அவரோட ட்வீட்டில் அவரோட ஓன் செல்ஃபி போட்டு விஜய் வந்துட்டேன் விஜய் வந்துட்டேன்னு எழுதியிருக்காரு. என்ன சார் இது? ஒரு அரசியல் தலைவருக்குங்கிறதுக்கு ஒரு சீரியஸான பக்குவமான வேணும் சார். அரசியல் பண்ணுற சார், சமுதாயத்தோட கட்டன் காப்பி தான் சார் அரசியல். சமுதாயத்தில் யாரெல்லாம் என்னென்ன பொறுப்பில் என்னென்ன தொழிலில் என்னென்ன அமைப்பில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அரசியலுக்கு. அவங்க ஓட்டு அரசியலுக்கு தேவைம்போது இவங்க ஓட்டும் கேட்கலாம், ஓட்டும் போடலாம். அந்த விஷயத்தில் வந்து இவரை வந்து அரசியலுக்கு வர்றதுல எங்களுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆனால் அரசியலுக்கு வரும்போது என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு சிற்பி இல்லாத கல்லா இவர் போய் நின்றுவாரோங்கிற பயம் எனக்கு நிறைய இருக்கு.
அவர் இன்னொன்னு சொன்னாரு, அவரே வரல இவர் வந்துட்டாருன்னு என்ன கேட்குறாங்க.
அவர் அவரை தான் கோட் பண்ண, அதுக்கு தான் கமலஹாசன் கரெக்டான பதில் சொன்னார். நான் ஒன்றும் ரிட்டையர் ஆகிட்டு அரசியலுக்கு வரல, நான் அப்படி வந்தேன் இப்படி வந்தேன்னு அந்த ஆக்ஷனோட பேசினார் அவர். அதுக்கு தான் கமலும் சொன்னார், இது அட்ரஸ் இல்லாத கடிதத்துக்கு நான் எப்படி பதில் போட முடியும்ட்டார்.
ஆனா இது அவரே வரலங்கிறது மறைமுகமா ரஜினி சார் தானே சொல்றாரு.
யாரை வேணா அவர் சொல்லிட்டோம், அவரே வரலன்னு யாரை வேணா சொல்லிட்டு. இதுக்கு முன்னால் எவ்வளோ பேர் அரசியல் கட்சிக்கு வர வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிருப்பாங்க. அதெல்லாம் அவர் மனசில் வச்சு சொல்லுங்க. ஏன் ஒரு ரஜினிகாந்தை கூட நேரடியாக கூட அவரை கூட சொல்கிறதுக்கு விருப்பப்பட்டு கூட சொல்லலாம். அப்போ இவரோட அப்ரோச் என்ன இருக்குன்னா, இவர் வந்து தாலி வைக்கிறார். அதாவது சின்ன நம்ம வந்து சொல்லுமே தாலின்னா சாப்பாடு, ஃபுல் மீல்ஸ், ஃபுல் மீல்ஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்க. ஃபுல் மீல் அதில் ஊறுகாய் இருக்கும், உப்பு இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், பொரியல் கூட்டு எல்லாம் இருக்கும், சாம்பார் ரசம் த எல்லாம் அப்பளம் கப்பளம் எல்லாமே வச்சுருக்கேன். இது மாதிரி எல்லாத்தையும் வச்சு இவர் வந்து இவர் என்ன இது என்ன பண்ணுறாரு, இவர் வந்து சமைச்சு இவரோட சமையல் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறதுக்காண்டி ஒரு மாநாடு நடத்தினாரா, இல்லை தமிழ் மக்களும் இவரை சார்ந்திருக்க இளைஞர்களுக்கு ஒரு நன்மை பயக்க போறேன்னு சொல்ல போறாரா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட ஒன்றுமே இல்லையே, கொள்கையே இல்லையே சார். நீங்கள் கட்டன் காப்பியே இவ்வளோ கொள்கையை வச்சா மக்களை கன்ஃபியூஸ் பண்ணவே கூடாது சார். நீங்கள் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லணும். இது இப்போ நாங்கள் இருக்கோம் ஹிந்துத்வா, எங்களோட இந்துத்துவாங்கிற கொள்கையில் என்ன சீரியஸாக சொல்கிறோம், இந்துத்துவாங்கிறது மதம் கிடையாது. அதாவது இஸ்லாமியர்கள் படையெடுப்பும் கிறிஸ்துவ படையெடுப்புக்கு அப்புறம்தான் இங்கே வந்து அது மதம்னு ஒன்று உருவாகுது. ஆனால் இந்துத்துவாங்கிறது இந்த நாட்டோட கலாச்சாரம். நாங்கள் இனமாக தான் பிரிஞ்சிருந்தோம், நாங்கள் மதமாக பிரிஞ்சிருந்ததில்ல. அதனால தான் மத பிரச்சனையே எங்களுக்கு பிஃபோர் இஸ்லாமிக் இன்வேட்டர்னாலோ கிறிஸ்டியன் இதனாலேயோ எங்களுக்கு அது இல்லாமல் இருந்தது. இனமாக பிரிஞ்சிருந்தோம், ஜாட்டாக இருந்தோம், தாகூராக இருந்தோம், அதாக இருந்தோம். ஆனால் எல்லாரும் கங்கைக்கு போனோம், எல்லாரையும் சிவனை கும்பிட்டோம், எல்லாரையும் பெருமாளை கும்பிட்டோம். ஆனால் கலாச்சாரமாக நாங்கள் வாழ்ந்தோம். இந்த கலாச்சாரத்துக்குள்ள மதங்கிற உணர்வு எப்படி வந்ததுன்னா, இந்த கலாச்சாரத்தை ஒதுக்கும் போது இந்த இம்போர்ட்டட் மதத்தினால தான் இங்கே மத பிரச்சனை வந்தது. செக்குலரிசங்கிறதுக்கு ரெக்குயர்மெண்ட்டே இல்லாத ஒரு பூமியில் புதுசாக செக்குலரிசம் கொண்டாந்தே திணிச்சாங்க. அப்படிங்கிறது தான் பாஜகவோட அடிப்படை நாதம். அது அடிப்படை நாதம்.
கண்டிப்பா கொள்கை ரீதியா நீங்க சொல்றீங்க சார். ஆனா இந்த ஒரு கம்பேரிசன் வருது இல்லையா, இப்ப அவர் சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்து வந்ததுனால
அதனாலதான் ஒரு முஸ்லீமே இழுத்து சொன்னார். மோடிஜியை சொல்லும் போது ஏன் அப்படியெல்லாம் பேசுறாருன்னா, அவர் அந்த ஓட்டு வங்கி, அவர் எல்லாத்தையும் அதான் சொல்றேனே, அவர் ஒரு ஃபுல் மீல்ஸ் மாதிரி எல்லாத்தையும் பிக்கப் பண்ண பார்க்க. எனக்கு புரியல, அவர் நார்த் இந்தியன் மீலா சவுத் இந்தியன் மீலானே தெரியல எனக்கு அவர் பேச்சு.
அது நல்லது தானே சார்?
ஒரு ஃபுல் மீல்ஸ் இருக்கிறது நல்லது தானே, யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
சார் ஃபுல் மீல் இல்லை சார் அவர் சொல்றது. இப்படி எல்லாமே ஃபுல் மீல் வந்து என்ன பிரச்சனையாயிரும்னா இவருக்கு இவர் இவர் என்னன்னு தெரியாம போயிடும். இவர் என்ன, அவர் என்ன, அவரோட கொள்கை என்ன?
இல்ல அவர் வந்ததே பெரிய பிளஸ்ன்னு சொல்றாங்க சார்.
எது
அதாவது அவர் அரசியலுக்கு சொன்னாரு, வந்துட்டாரு, மக்களோட நிக்கிறாரு. இப்ப அந்த கம்பேரிசன் வருது இல்லையா, ரஜினி சாரோட கம்பேர் பண்றாங்க.
சார்? சார் வந்தாரு, நிற்கிறாரு, ஓடுறாரு, உடியாற போறாரு, ஏதோ ஒன்று சொல்லுங்க சார், என்ன வேணா சிலேடையா பேசுங்க சார். இப்போ வந்து நான் ஒன்று கேட்குறேன் சார், அங்கே இருந்த ஜனத்தில் மெஜாரிட்டி யங்ஸ்டர்ஸ் தானே சார். அது ஆண் பாலோ பெண் பாலோ இருந்தது முழுக்க மெஜாரிட்டி இளைஞர்கள் தான், இளைஞர்கள் தானே.
இளைஞர்கள் தான், ஒரு முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் பெரிய அளவுக்கு.
இப்போ இந்த முப்பது வயது இளைஞர்களுக்கு இன்னைக்கு முக்கியமானது வந்து வேலை உத்தரவாதம் சார். இன்னைக்கு அப்படித்தானே இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் வெளியே வராங்க. அது டிஸ்கண்டினியூ சேர்த்து சொல்கிறேன், எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸில் ஒரு ரெண்டரை லட்சம் பேருக்கு மேலே டிஸ்கண்டினியூ ஆகுது டென்த் வரைக்கும். அதுக்கப்புறம் படிச்சுட்டு வர இன்ஜினியர் ரெண்டரை லட்சம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஒரு ரெண்டரை லட்சம், இப்படி பல விதமான நம்பர்ஸ் வெளியே வருது. கிட்டத்தட்ட சராசரியாக பத்து லட்சம் பேர் தமிழ்நாட்டில் படித்து வராங்க. இந்த பத்து லட்சம் பேர் படித்து வரவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசினா, நான் இளைஞரோட இருப்பேன், மகளிரோட இருப்பேன், முதியோரோட இருப்பேன், எல்லாரோட இருப்பேன். ஆமாப்பா, நீ எல்லாரோட இருக்க, எல்லாரும் ஓட்டும் உனக்கு வேணுமே. நான் வந்து பாலியல் பிரச்சனைகள் இருக்க அவங்களோட இருப்பேன், இதாக இருப்பேன், எல்லாமே சொல்றாரு. எல்லா எல்லாம் என்னென்னலாம் நான் மக்கள் தொகையில் என்னென்ன செக்மெண்ட் இருக்கோ அவ்வளோ செக்மெண்ட் சொல்கிறேன். எப்பா எல்லாரும் தானே உனக்கு ஓட்டு போடணும், அப்போ இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம்னு உன்னால பேச முடியாது. அவங்களுக்கு என்ன பண்ண போற, நான் கூட இருப்பேன், நான் உனக்கு தாய் மாமனா இருப்பேன், அதான் இருப்பேன், எல்லாம் ரைட்டு. நீ எங்கே என்ன வேணாலும் வார்த்தை சொல்லிங்க, நான் தாய் மாமனா இருப்பேன், அவராக இருப்பேன், என்ன வேணாலும் சொல்லுங்க. ஆனால் இவங்களுக்கு என்னவா இருப்பீங்க? நீ தாய் மாமனா இருப்பேன்னா என்ன சீர் கொடுப்ப, அதை சொல்லும் போத சீர் என்ன கொடுப்பீங்க? நான் தாய் மாமன்னா ஒரு சீர் கொடுக்கணும்ல, என்ன சீர் கொடுக்க போறீங்க மக்களுக்கு? என்ன விதமான சீர் கொடுக்க போறீங்க
அது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல தானே தெரியும்.
சார்? எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண போறீங்களா? நீங்க இப்பவே உங்களோட ஒரு ஒரு மாமரம் முளைக்குதுன்னா அது மாமரம்னு வாடடிக்காதா சார்? அந்த இலை வாடடிக்க வேண்டாமா? நீங்க முளைச்சா இப்போ மூணு இலை விடலைன்னு தானே நாங்கள்லாம் சொல்றோம். இந்த மூணு இலையில அந்த இலையோட ஸ்மெல் வேணுமா? நம்ம அது கொய்யா மரமா மாமரமான்னு தெரியணுமா வேண்டாமா? அதெல்லாம் அவர் சொல்லலே. இப்போ அதெல்லாம் ஒரு சிற்பி இருந்திருந்தானே செதுக்கியிருப்பாங்க. இவர்கிட்ட சிற்பி இல்லாதனாலதான் இவருக்கு ஏதோ மனம் போக்கில் யாரோ சொன்னதை வச்சு ஏதோ பேசிட்டு போறார்.
இப்போ இங்கே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல சார், இது நீங்கள் நல்லா தெரிஞ்சவருங்கிறதுனால தான் உங்ககிட்ட நான் கேட்குறேன். ஒரு ஆக்டர், அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, அவர் எப்போ ஒரு பொலிட்டிஷியனாக மாறுறாரு? நீங்கள் ரஜினி சாருங்கிற ஒரு ஸ்டாரோட ஒர்க் பண்ணவர், இங்கேயும் ஒரு ஸ்டார் தான் வராரு. எப்போ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும்? எந்த இடத்துல எல்லாம் அதுக்கு ஒர்க் பண்ணணும்?
சார் ரஜினி சாரை இவரை நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை நான் அந்த கம்பேரிசனுக்குள்ள வரல.
நான் அதில் ஏன் கம்பேர் பண்ண வேண்டாம்னு தெளிவாக சொல்கிறேன் மக்களுக்கு. ஏன்னா இது மாதிரி ஒரு பேச்சு எல்லா இடத்துலையும் வரும். ஏன்னா அவர் தான் சொல்லிட்டாரு வரேன்னு சொல்லிட்டு வராமல் போகிறதுக்கு இல்லை அப்படி இப்படிலாம் இதெல்லாம் சொல்லிட்டார். நான் என்ன சொல்ல வரேன்னா அந்த கம்பேரிசன் தேவையில்லை. ஏன்னா ரஜினி சார் எப்படின்னா அவர் சைலண்டாக செதுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு சிலை. எப்படி செதுக்கப்பட்ட சிலைன்னு சொல்றேன்னா, அவர் வந்து ஊர்வலத்துக்கு வரல, சிலை ரெடியாக தான் இருந்தது. ஆனால் அது ஊர்வலம் வராமல் இருந்து போச்சு அந்த சிலை, அது வேற விஷயம். ஆனால் அந்த சிலை எப்படி செதுக்கப்பட்டதுன்னா, நரசிம்மராவ், வாஜ்பாய், மோடி, அதுக்கப்புறம் வந்து இங்கே இருந்த மூப்பனார், சிதம்பரம், கலைஞர், ஜெயலலிதா, இப்படி இருக்க வலி வலிமையான தலைவர்கள் எல்லாருமே அவரோட இணக்கமாகவும் நெருக்கமாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவர் நினைச்சார்னா டாக்டர்னா நூறு டாக்டர் அவருக்கு தெரியும், இன்ஜினியர்ஸ்னா நூறு இன்ஜினியர்ஸ் தெரியும், கல்வியாளர்கள்னா ஆயிரம் பேரை தெரியும். எல்லா ஊரில் இருக்க எல்லா ஸ்டேட்டில் இருக்க சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடுலேருந்து நிதிஷ்குமார் எல்லாரையும் பர்சனலாக தெரியும். எல்லாருக்கும் இவரை பற்றின தெரியும், இவருக்கு அவங்கள பற்றின புரிதல் இருக்குது. அப்போது அவரோட வைபா with every one he learn many things. அதனால் அரசியல் பார்வை, அதுவும் இல்லாமல் அரசியல் விமர்சகர்களோட நெருக்கமாக பழகுவார். ஸோ இப்படி எல்லாரோடையும் பழகி தெரிஞ்சு ஒரு காலமாக ஒரு ஸ்னோபால் மாதிரி அந்த அரசியல் புரிதல் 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 புரிதலோடு வந்தவர் அவர். தொண்ணூத்தாறில் அவர் அரசியல் பங்களிப்பு பண்ணியிருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பண்ணியிருக்கலாம், இன்னும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், எது வேணால் நடக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கவலைன்னா, இதில் விஜய் அவர்களும் ரஜினி அவர்களையும் கம்பேர் பண்ணுவது முழுமையான தவறான விஷயம்.
வேற எந்த இடத்துல டிஃபரன்ஷியேட் பண்றீங்க சார்?
டிஃபரன்ஷியேட் ரொம்ப சிம்பிள் சார். இவரோட நான் ஒரு சிம்பிள் டிஃபரன்சியேஷன் சொல்கிறேன் சார். இவர் கொள்கையை தெளிவாக சொன்னார் ரஜினி சார், என்னோட அரசியல் வந்து ஆன்மீக அரசியல். அந்த ஆன்மீக அரசியலுக்குள்ள எல்லாத்தையும் கொண்டாந்து நிறுத்திட்டார். அதுக்கு ஆன்மீகத்துக்கு அவர் விளக்கமும் தெளிவாக சொன்னார். என்ன சொன்னார்னா, ஆன்மீகங்கிறது உணர்வு வந்து ஒரு மனிதனுக்கு தேவையான உணர்வு, மத உணர்வு இல்லை அது. ஆன்மீகங்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு வழிபாடு அப்படின்னு ஒரு கோ ஒரு கோட்பாடெல்லாம் வச்சிருந்தார். அதை தெளிவாக அவர் சொல்லிட்டார். அதே மாதிரி இப்போ இவர் வந்து அம்பேத்கரை எடுத்துக்கிறார், வேலுநாச்சியார் எடுத்துக்கிறார், பெரியார் எடுத்துக்கிறார், இப்படி எல்லாரையுமே எடுத்துக்கிறார். எல்லாரையும் எடுத்துக்கிட்டா எல்லார்ட்டையும் நீங்கள் எடுத்து ஏதோ ஒரு நீங்கள் வந்து உளுந்தம்பருப்பு துவரம்பருப்பு எதை போட்டு வேணாலும் ஆக்குங்க, கடைசியில் ஏதோ ஒரு வடை கொடுக்கணும்ல, அது வடை, அது என்ன மெது வடையா கார வடை ஏதோ ஒன்று சொல்லுங்கள். ஃபைனல் ஒரு ப்ராடக்ட் வரும்ல, அது என்ன ப்ராடக்ட்னு நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, இன்ன வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் இதற்காக வேண்டி தான் அரசியலுக்கு வந்தேன், இதுதான் என்னோட லட்சியம். இன்னொரு இப்போ நாங்கள் சொல்கிறோம் விக்சித் பாரத்னு சொல்கிறாரு எங்கள் மோடிஜி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடை நான் வல்லரசு ஆக்குவேன், அந்த வல்லரசு ஆக்குறதுக்காண்டி இவ்வளோ வேலைகளை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆத்ம நிர்பார் ப்ரோக்ராம்லேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நான் செயல்படுறதே இந்த நாடை நான் வல்லரசு ஆக்குவேன் அப்படின்னு சொல்கிறேன். இவர் ஏதாவது சொல்ல சொல்லுங்க, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆனுங்கிறது ஆகுங்க. இது ஒரு பொது வழியில பொது எலெக்ஷன்ல என்ன வேணா நடக்கட்டும், மக்களோட பார்வையில் என்ன வேணா நடக்கட்டும்.
மக்களுக்கான அரசியலை பேசுறேன்னு சொல்றாரு, மதச்சார்பற்ற சமூக நீதி
என்ன அது என்ன சார், அது என்ன அது என்ன சமூக நீதி இவர் புதுசா வந்து சொல்றாரா? ஏன் இது வரைக்கும் திமுக சொல்லவே இல்லையா சமூக நீதியை பத்தி?
அவங்க செயல்படுத்தலைன்னு சொல்றாங்க,
யார் எப்படி சொல்ல முடியும் சமூக நீதி? இவர் என்ன புதுசா வந்து சார் இங்க சமூக நீதியை செயல்படுறதுக்கு என்ன சார்? இப்ப சமூக நீதி இல்லாம தான் தமிழ்நாடு போயிட்டு இருக்கா? என்ன தமிழ்நாடு வந்து சமூக அதெல்லாம் கிடையாது.
முழுமையா செயல்படுத்தல.
என்ன முழுமை? அது முழுமைன்னா என்ன சொல்லுங்க, லிஸ்ட் அவுட் என்ன சொல்லுங்க.
இப்ப பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்க, அதை பத்தி பேசுறாங்க, அவங்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மாணவர்களுடைய கல்வி, இந்த மாதிரி விஷயங்கள், பெண்களுக்கான பாதுகாப்பு.
ஆ சரி சரி ம் சரி சரி. இப்போ வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு சீமான் அளவுக்காச்சும் நான் இதெல்லாம் பண்ணுவேன், இதெல்லாம் செய்வேன், நான் வந்து விவசாயத்தை எப்படி பண்ணுவேன், நான் கரும்பு சாகுபடி எப்படி பண்ணுவேன், இப்படின்னு மா நான் வந்து இதை வந்து நதிநீர் நிலைகளை வந்து மாற்றுவேன், ஏதோ ஒன்று சொல்கிறாருல்ல. அந்த மாதிரி இவர் ஏதாவது ஒன்றாச்சும் இது வரைக்கும் அவர் மனசை விட்டு எல்லாமே ஆக்ஷனே பண்ணிட்டு இருக்காரு சார். He just vocal. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு எம்டி கலோரி. இது எம்டி கலோரி, இதில் கலோரியில் வெயிட்டே இல்லை, எம்டி கலோரி கலோரியாக இருக்கும். It's empty calorie. Empty calorie வச்சு எப்படி மக்கள் ஓட்டு போகிறதுக்கு ரெடி ஆவாங்க? நான் வந்து மக்கள் என்ன நினைப்பாங்க, இவர் வந்தார்னா இதெல்லாம் நடந்துடும், பால் ஓடும், தேன் ஓடும், ஏதாச்சும் சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. நீங்கள் எப்படியா இருந்தாலும் கதை தான் சொல்ல போறீங்க. ஏன்னா எதுவுமே நீங்கள் பண்ணும்போது தான் தெரியும் நீங்கள் சொன்னதெல்லாம் செய்ய போறீங்களான்னு. இப்போ எல்லாம் கதை தானே சொல்றீங்க. கதையில கூட உங்களுக்கு ஸ்டோரி போர்டு நல்லா இல்லையே, உங்க கதையில கூட ஸ்டோரி போர்டு நல்லா இல்லையே, அப்புறம் எப்படி நம்புறது? எப்படி நம்புறது? நீங்க வந்து பேச்சா, நீங்க அந்த சின்ன யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சார் சொல்லிக் கொடுக்குறீங்க? அங்கிள் இதெல்லாம் சொன்னா என்ன சார்? ஒரு சீஃப் மினிஸ்டர் போய் அங்கிள் அப்படி நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுக்காக நீங்க பெரிய ஆளா, நீங்க திறமையானவரா, வெற்றி அன்னைக்கு அந்த நேரத்தில் அந்த குழந்தைங்க சிரிச்சுட்டு போங்க, அவ்வளவுதான். அதுக்கு சந்தோஷம். நீங்க வந்து அவங்களோட அட்ரினல் கிளாண்டை சுரக்க வைக்கிறதுக்கு தான் பேசியிருக்கீங்களே ஒழிய ஒரு காலம் நீங்க வந்து அவங்களோட நன்மையை பத்தி கவலையப்படல. இன்னைக்கு நான் சொல்றேன், பத்து லட்சம் பேர் படிச்சுட்டு வரான், அவனுக்கு வந்து வேலை உத்தரவாதத்துக்கு நான் இதெல்லாம் பண்ணுவேன், நான் இதெல்லாம் செய்வேன், எனக்கு இப்படியெல்லாம் சிந்தனை இருக்கு சார். இவர் என்ன சார், எல்லாமே இரவல் சார்.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி
ஒன்றியங்கிற வார்த்தை கூட அவர் இன்னொரு ஆள்கிட்ட வாங்கிட்டு இரவல் பண்றாரு. அந்த இரவல் வாங்கின இடத்த இங்க வந்து அவங்க தான் என்னோட அரசியல் எதிரிங்கிறார். எப்படி சார் நம்ப சொல்றீங்க அவரை? அவர் எதை வச்சு நம்ப சொல்றீங்க? அவருக்கு இந்த பாப்புலாரிட்டி இருக்கு, இவ்வளவு கூட்டம் இருக்குங்கிறத வச்சு நம்புறதா? இவருக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குங்கிறத வச்சு நம்புறதா?
அந்த கூட்டத்தை சாதாரணமா எடை போட முடியுமா?
சார் இருக்கட்டும் சார், கூட்டம் இருக்கட்டும் சார். யாருக்கு தான் இல்லை, விஜயகாந்த் அவர்களுக்கும் தான் அவ்வளோ கூட்டம் வந்து, வடிவேலுக்கே அவ்வளோ கூட்டம் வந்து சார். கலைஞரே ஆச்சரியப்பட்ட, என்ன வடிவேலுக்கு இவ்வளோ கூட்டம் வந்து நான் தோத்து போயிட்டேன்னு சொன்னார் சார், வருத்தப்பட்டார் சார்.
வடிவேலுக்கு வந்த கூட்டமும் விஜய்க்கு வந்த கூட்டமும் ஒன்னா சார்?
சார் என்ன சார் கூட்டம் கூட்டம் தான் சார். இது வந்து fan club sir, it's a complete fan club சார்.
sir, இன்னைக்கு ஒரு காசு கொடுக்காம யாராவது கூட்டம் கூட்ட முடியுமா?
வரட்டும் சார், காசு கொடுக்காம தான் சார் சினிமாவை கொட்டாக்கி. நீங்கள் காசு கொடுத்தாலும் சார் சினிமா தேட்டருக்கே போறீங்க, நீங்கள் செலவு பண்ணி சினிமா தேட்டருக்கு போறீங்க. இப்போ வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு சினிமா பார்க்குறீங்க சார். அப்போ என்ன அவர் காசு கொடுத்தா நீங்கள் வரீங்க? நீங்கள் தானே உங்கள் துட்டை போட்டு போறீங்க. இதோட எமோஷன் வேற சார். நீங்கள் அரசியலோட இதை பிளெண்ட் பண்ணாதீங்க சார். இது அரசியல் வேற, இந்த எமோஷன் வேற. இவர்கிட்ட இருக்க எமோஷன் ஒரு கவர்ச்சியோட எமோஷன் சார். இவரை வந்து ஆக்ஷன் ஹீரோவாக பார்க்குறான், லவ் பண்ணும்போது டூயட் பண்ணும்போது எப்படி ஆடினாரு, சிரிச்சாரு, கட்டி பிடிச்சி கொஞ்சினார், இதெல்லாம் பார்த்து அவன் ரசிச்சுக்கிட்டு இருக்கான் சார். இன்னும் அவன் அரசியல் பார்வைக்கு அவன் ரெடி ஆகலைங்கிறது தான் என்னோட இது. ஏன்னா இவர் இந்த மாநாடு மட்டும் அரசியல் மாநாடு நடத்தியிருந்தாலும் நான் அவருக்கு சல்யூட் அடிச்சிருப்பேன் sir.
Sixty seven seventy seven twenty சிக்ஸ்ங்கிறாரு.
sir அது எப்படி sir sixty seven seventy seven சொன்னது ஏன் சார் டுவெண்ட்டி செவனுக்கு அப்போ இவர் இருபத்தி ஏழுல எலெக்ஷன் நடந்தால் வேணா அதை வெற்றி அடையலாம் சார். அந்த செவனோட ஃபார்மேட்லேயே இல்லை, நடக்க போகிறது இருபத்தாறுல இல்லை நடக்குது
அவர் சொல்றது அரசியல், ஒரு அரசியல் புரட்சி, அரசியல் மாற்றம் சொல்றாரு.
சார். இதெல்லாம் இவரா சொல்லிக்கிறார் சார். இவரா வந்து சிக்ஸ்டி செவன், இப்போ நீங்கள் டுவெண்ட்டி செவனில் எலெக்ஷன் இருந்தால் இது ஒரு சினானிமஸ், இது வந்து ஃபிட் ஆகும் சார். இந்த பதம் வந்து பொருத்தமான பதமாக இருக்கும். இது நீங்கள் நடந்ததெல்லாம் அறுபத்தேழு எழுபத்தேழுன்னு சொல்லிட்டு இருபத்தேழுன்னு சொன்னீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது, சவுண்டு ப்ராப்பராக இருக்கும், ஒரு ஜதிக்கு அந்தாருங்க.
அவர் சொல்றது அன்னைக்கு காங்கிரஸை வீழ்த்தி அண்ணா ஒரு புரட்சி பண்ணார், திமுகவை வீழ்த்தி எம்ஜிஆர் ஒரு புரட்சி பண்ணார், அதே புரட்சியை விஜய் இன்னைக்கு பண்ண போறார்.
ஐயோ கொடுமை சார், இதுதான் பெரிய கொடுமை. இதுதான் யாரு டயலாக் எழுதி கொடுத்தாங்களோ அவங்க சரியாவே எழுதி கொடுக்கலன்னு தான் என்னோட வருத்தம். என்ன பெரிய கொடுமைனா, அண்ணாதுரை கிட்டத்தட்ட இருபது வருஷம் அவங்க கிட்டத்தட்ட வந்து இந்த பார்ட்டிலேருந்து ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த இயக்கத்தை அந்த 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 வந்து ஒரு தீண்டாமையை ஒழிக்கணுங்கிற உணர்வு இது மாதிரி நிறைய ஒர்க் பண்ணி நாத்தியங்கிற ஒரு பெரிய விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஆத்தியத்துக்கு எதிர்வா ஒரு தொடர்ந்து இருபது ஆண்டுகள் பயணிச்சு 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 அந்த இடத்துக்கு வந்து அந்த அறுபத்தேழு வந்தது சார். இவர் முந்தானத்து கட்சியாரம் பாரு, ரெண்டு மாநாடு நடத்தார், இருபத்தேழுல பாரு, நான் அறுபத்தேழு பண்றேன் எழுபத்தேழு, என்ன சார் இதெல்லாம் டூ மச் சார்.
அன்னைக்கு சுதந்திரம் வாங்கி இருபது வருஷம் சார், இன்னைக்கு செவன்டி ஃபைவ் இயர்ஸை கடந்துட்டோம். நம்ம எவ்வளவு டெக்னாலஜி எவ்வளோ மாறிடுச்சு.
என்ன வேணா சார். இவர் எத்தனை வருஷம் சார் கலந்தார்? ஒன்றரை வருஷம். நேற்று எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரி ஒன்றரை வருஷம் கலந்துருக்காரு சார்.
விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும் போதுல இருந்து வேலை செய்யறோம்னு சொல்றாங்க சார்,
இவர் என்ன வேலை பண்ணாரு சார்? அங்கே சோப்பு சீப்பு கொடுத்தது வேலையா சார்? என்ன சார் வேலை அரசியல் சார்?
மக்களோட இருந்தோம்னு சொல்றாங்க.
இவர் எத்தனை தடவை இவர் வந்து வெள்ள நிவாரணம் பண்ணார் சார்? சொல்லுங்க சார். வெள்ளம் நடக்கும்போது இவர் போய் நின்னாரா
குஜராத் பூகம்பம் வந்தப்ப கூட இவர் நிதி திரட்டி கொடுத்திருக்காரு சார்.
சார்? என்ன வெள்ளம் தமிழ்நாட்டு சென்னையில வெள்ளம் வரும்போது இவர் எங்க போய் நின்னாருன்னு ஒரு போட்டோ போடுங்க சார்.
விஜய் மக்கள் இயக்க களத்துல இருந்துச்சு, புஸ்ஸி ஆனந்த் இருந்தாரு.
இவர் நின்னாரா? புஸ்ஸி ஆனந்த், அப்ப புஸ்ஸி ஆனந்துக்கு தான் ஓட்டு போடணும், எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்? அவர் தானே மக்கள் பணி செஞ்சாரு அவர்.
நான் சொல்லிதான் அவங்கள அனுப்புனேன்றாரு.
ஆ இது எப்படி சார்?
ஏன் கட்சி, என்னோட இயக்கம்.
அது எப்படி? அப்படி பார்த்தா எங்க கட்சியில எல்லாரும் தெருவில் நிற்கிறோம் சார். ஆனா நாங்க பாஜகவுக்கு வேண்டி தான் சார் தெருவில் நிற்கிறோம். நாங்க ஒரு நாளும் வந்து சார் கட்சிங்கிற கொள்கைக்குள்ள வர்ற தலைவர்களை தான் பாராட்டி சீராட்டணுமே ஒழிய கட்சின்னா ஒரு கொள்கை. இப்போ இன்னைக்கு திமுக தொடர் வெற்றியோட இத்தனை ஆண்டுகள் இருக்கு, அதிமுக தொடர் வெற்றியோட இத்தனை ஆண்டுகள் இருக்குன்னா அதில் ஒரு வலிமையான சித்தாந்தம் இருந்தது சார். இவர் சித்தாந்தத்தை ஒன்றும் காயின் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறாரு சார். இவர் பசில் பண்ணியிருக்கார், இவருக்கே தெரியல என்ன சித்தாந்தம் சொல்றதுன்னு தெரியல. He create a puzzle, நிறைய பசில் பண்ணி எது வெற்றி அடையுதோ அதை நம்ம எடுத்து மாட்டிக்கலாம் அப்படின்னு வச்சிருக்காரு. இந்த பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் உட்காந்து நிறைய நகை வச்சு ஏதாச்சும் ஒரு கல்யாண காட்சிக்கு போகும்போது அப்படியே க குழப்பமா இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகணும், போகிற இடத்துக்கு மேட்ச் ஆகணும், அவர் ரசிக்கணும் இவர் ரசிக்கணும், இப்படி ஒரே குழப்பத்தில் ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு சார் இவர்.
இல்ல தாமரையில தண்ணீரே ஒட்டாது, தமிழ்நாடா ஒட்ட போகுதுன்னு கேட்கிறாரு.
சார் தாமரையில் தண்ணி ஓட்டாது. இவர் பெரிய சயின்டிஸ்ட், இவர் வந்து தான் மக்களுக்கு சொல்லணும். அங்கே இருக்க கிராமத்தான் கூட சொல்லுவான், மண் வாசனையை பற்றி பேசுவான். ஒரு மாடு வந்து எக்ஸ்ட்ராவாக லூஸ் மோஷன் போனால் கூட இதுக்கு என்ன பிரச்சனைன்னு அவனுக்கு தெரியும். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். தாமரையில் இலையில தண்ணி ஓட்டாது பெரிய சயின்டிஸ்ட் வந்து ஆர்என்டி பண்ணி வந்து ரிசர்ச் பண்ணி இவர் கண்டுபிடிச்சி தமிழ் மக்களுக்கு சொல்லிட்டார் சார். நீங்களும் கேட்டுக்கிட்டு இது ஒரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க சார்.
பிஜேபிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டாரு, பிஜேபிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டாரு போல இருக்கு.
நீங்கள் என்ன பயம் சார் வரும் இதில் சார்? இது இதில் இது இந்த ஐஸ் பாய் விளையாட்டு மாதிரி இருக்குது சார். அந்த பயம் தான் சார். குழந்தைய ஐஸ் பாய்னு ஒன்று ஒளிஞ்சு ஒளிஞ்சு வேனு கத்திட்டு வெளியே வருங்களே, அது மாதிரி வேணா பயமுத்தலாம் சார். இவர் இவர் எப்படி சார் எங்களை பயமுத்த முடியும் சார்? நாங்கள் இருபது எத்தனை ஸ்டேட்டை ஆளக்கூடிய கட்சி சார்.
மதுரையே குலுங்கி இருக்குன்றாங்க சார்.
எவ்வளோ வலிமை, எவ்வளோ தியாகம் சார், எவ்வளோ உயிர் தியாகங்கள் இருக்குது சார் அந்த கட்சியில். எவ்வளோ உயிர் தியாகம், ஆயிரக்கணக்கான பேர் செத்து மடிஞ்சு இந்த கொள்கையை பாதுகாக்கிறதுக்கு இந்தியா முழுக்க மடிஞ்சு மடிஞ்சு இன்னைக்கு இவ்வளோ உயரத்துக்கு இந்த கட்சி வந்திருக்குன்னா எவ்வளோ துன்பத்தை பார்த்து இவர் என்ன சார் துன்பத்தை பார்த்தார்? கேரவான்லேருந்து இமிடியேட்டாக கேன்வாஸ்க்கு வர்றாரு சார். அவர் is just coming from caravan to canvas. இது எப்படி சார் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பெரிய பாராட்டுதெல்லாம், ஐயோ இது என்ன சார் நீங்கள் தாமிரல தண்ணி பெரிய சயின்டிஸ்ட் இவர் கண்டுபிடிச்சிட்டார், இவர் கண்டுபிடிக்கலன்னா ஒருத்தனுக்குமே தாமிரல தண்ணி ஒட்டாதுன்னு இவர் சொல்கிறதுனால போ சொல்லுங்க சார். எனக்கு என்ன கஷ்டமாக இருக்குன்னா, நான் அவர்கிட்ட ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தேன். I am disappointed with you. Actually I am personally disappoint. I was expecting great from you. நான் வந்து நினச்சேன் இந்த பையன் கொஞ்சம் புத்திசாலி பையனாச்சு, இந்த பையன் நல்லா சினிமாவெல்லாம் கரெக்டாக சூஸ் பண்ணுறாரு, டேரக்டரை கரெக்டாக சூஸ் பண்ணுறாரு, நல்ல ஒரு பர்ஃபார்மிங் ஆக்டராச்சு, அப்படி இப்படி நான் எனக்கு அவர் மேலே ஒரு அதீத நம்பிக்கை வச்சுருந்தேன் சார், உண்மையில வச்சிருந்தேன். ஆனால் நேற்று நடந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் எனக்கு வந்து வெறுமன ஷோ ஒரு கூட்டம் சேர்த்தா எங்கள் முருகன் மாநாட்டில் இவ்வளோ கூட்டம் வந்து சார். எங்கள் முருகன் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னால் மக்கள் படபடையாக குடும்பம் குடும்பமாக போய் பார்த்துட்டு தான் சார் வந்தாங்க. என்ன முருகன் மாநாடுக்கும் இதுக்கும் பெரிய கூட்டத்தை பார்த்துட்டு இங்கே கா இங்கே அவரே ஆத்திரமும் அகங்காரமும் ஆக்ரோஷமும் தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் முருகன் மாநாட்டில் அமைதி, அன்பு, நேர்மை, ஒழுக்கம் எல்லாமே இருந்தது. இங்கே என்ன சார் குடிச்சிட்டு எல்லாம் அவள் அங்கே முருகன் மாட்டில் வேணா குடிச்சிட்டு பாட்டில் போட்டுருந்தாங்க சார்.
சார் அது முருகருக்காக வந்த கூட்டம் சார், இது விஜய்க்காக வந்த கூட்டம் சார்.
சார் சார் முருகருக்காண்டி கண்டிப்பா சார், அது அந்த உணர்வுக்காண்டி வந்தது சார்.
பிஜேபிக்காக வந்துச்சு கூட்டம்
அந்த உணர்வு நம்ம வந்து மக்களுக்கு வந்து இந்த கலாச்சார உணர்வு, இந்த இந்த ஹிந்துங்கிற ஒரு கலாச்சார உணர்வை பாதுகாக்கணுங்கிற வந்த கூட்டம் சார் அது. இங்கே எதை பாதுகாக்க வந்தாங்க? சும்மா இவரை பார்க்க வந்த கூட்டத்துக்கும் பாதுகாப்ப வந்த கூட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இவரை வந்தது பார்க்க வந்த கூட்டம், இது வெறும் திருவிழாவில் யானையை பார்க்க வர்றது மாதிரி ஒரு கூட்டமாக தான் இவர் எடுப்படணும்னு பார்வை
சார். பார்க்க வந்து நான் யாராவது ஐநூறு கிலோமீட்டர் பஸ்ஸை பிடிச்சி சாப்பாடு செஞ்சு போவாங்க,
வரட்டும் சார். எல்லாரும் நாங்களே சின்ன வயசுல திருவிழா நடக்கும்போது போயிருக்கோம் சார். பிள்ளைய நாங்கள் எத்தனை குழந்தைகளை வந்து தோலில் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க கிராமத்தில்.
சாமியை பார்க்க போவீங்க சார், ஒரு நடிகரை பார்க்க வராங்களே.
சாமி இல்லை சார், திருவிழா பார்க்க போவோம் சார். அங்கே விற்கிற அந்த குச்சி மிட்டாய் வாங்கி சாப்பிட்றதுக்கு போவோம் சார். இதுக்கெல்லாம் நாங்கள் அலைஞ்சிருக்கோம் சார். தேர் இழுக்கும் போதே நாங்கள் இவ்வளோ கூட்டம் சேர்த்துருக்கோம் சார். இது என்ன சார் கூட்டம் கூட்டம்னா இந்த கூட்டம் வந்து அரசியலா சார்? விஜய் அவர்கள் இலக்கணமாக அவரோட என்னைக்கு அவர் வந்து திறமையோட மக்கள் நம்பிக்கைக்கு என்னைக்கு பேச போறாரோ அன்னைக்கு வேணா நான், நீங்கள் இன்னொரு தடவை கூப்பிடுங்க, அன்னைக்கு வேணா நான் அவரை பாராட்டி பேசுகிறேன் சார். நேற்று அவர் பேசுனது எல்லாமே சும்மா அந்த சோடா பாட்டில் திறந்தோன்னா வருமே கேஸ் பிஸ்ன்னு, அதான் சார் அது காத்து
ஒவ்வொரு வீட்லயும் அவருக்கு ஓட்டு இருக்குன்றாரு சார்.
இருக்கட்டும் சார். அதெல்லாம் சார் வரட்டும், ஓட்டு வாங்கட்டும். ஒரு மாயையில் கூட ஒரு மாயையான கவர்ச்சியில் கூட அவர் வெற்றி அடைஞ்ச கூட வரட்டும் சார். அதை பற்றி கவலை. எனக்கு ஒரு அரசியல்வாதியாக, நான் ஒரு அரசியல்வாதியாக அவர்கிட்ட எதிர்பார்க்கறது மக்கள் நேயத்துக்கு. இன்னைக்கு மக்கள் வந்து இளைஞர்கள் வந்து ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்காங்களே, நிறைய டிசப்பாயின்மெண்ட்ல வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்களை எப்படி இவர் நல்வழிப்படுத்த போறார்? காந்தி வெறும் கோவணத்தை கட்டி இந்தியா முழுக்க ஒன்று சேர்த்து ஒரு பெரிய புரட்சியை பண்ணி இவர் வெறும் நெஞ்சை திறந்துக்கிட்டு போய் இந்த பாட்டு கன் இருக்கு, அந்த பாட்டு பீரங்கி இருக்கு, அங்கிட்டு அவ்வளோ போலீஸ்காரன் இருக்கான், நெஞ்சை விடைச்சு நிறந்து போய் இன்னைக்கு நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஏதாவது முயற்சி பண்ணிட்டாருன்னா எடுத்து கையெடுத்து கும்பலாம் சார். இவர் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல, சும்மா அப்படியே சினிமாவில் வந்தார், விசில் விசில் அடிக்கிறது பீப்புள் வந்தாங்க, கக்க கட் அவுட்டில் பால் கொட்டினாங்க, அப்படியே வந்தார். இப்படி இது என்ன சார்? இந்த தமிழ்நாடு வந்து நான் தமிழ் மக்களுக்கு வேண்டி விரும்பி கேட்குறேன், அவர் விஜயா இருக்கட்டும், எந்த நடிகராக இருக்கட்டும், யார் வேணாலும் அரசியல் வரட்டும், தயவு செஞ்சு உங்க வாழ்க்கைக்கு அவங்க என்ன பண்ண போறாங்க, உங்களோட அடுத்த சந்ததி, அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட பங்களிப்பு இருக்கு. இந்த ஜென்ரேஷன் வந்து ஒரு மாற்றத்திற்கான ஒரு ஜென்ரேஷனுக்கான ஹை டெக்னாலஜியில் வளரக்கூடிய குழந்தைங்க. இந்த ஹை டெக்னாலஜியில் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு இவர் எந்த அளவுக்கு அதுங்களை பாதுகாத்து பக்குவமாக இந்த நாடை எடுத்துகிட்டு போகிறார். இந்த எட்டு கோடி தமிழ் மக்களுக்கு எனக்கு ஒரு நல்ல தலைவர் வேணும், வல்லவனும் வேணும், நல்லவனும் வேணும் சார். அந்த நல்லவனில் இவர் என்ன பர்சன்டேஜ் வரப்போகிறாரு, வல்லவனில் எவ்வளோ பர்சன்டேஜ் வரப்போகிறாங்கிறத பார்த்தா தான் சார் எனக்கு அவர் மேலே நம்பிக்கை வரும். நேற்று நடந்த சினிமா ட்ராமாவில் ஒரு ஷூட்டிங் மாதிரி நடந்ததை வந்து எடுத்துக்கிட்டு நான் அவருக்கு பெரிய அரசியல் கிரீடமெல்லாம் என்னோட நாலேஜில், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் என்னால் வைக்க முடியாது சார்.
நன்றி சார்.
Thanks.